தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
தெரியலம்மா.
இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குதுங்க.
நான் போய் உங்களுக்கு காட்டுறேன்.
அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான், தெரியாதவங்க கிடையாது.
ஒரு அக்கா வீட்டு தான் கிளம்பிட்டு.
ஆல்ரெடி 2-3 வீடியோவில் அவங்க எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உணவு திருவிழா ஒரு வீடியோ போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதில் நாங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதில் அந்த அக்கா மாதிரிலாம் இருந்தாங்கல்ல, அந்த அக்கா வீட்டு தான் நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. அப்படின்னு தான் நான் அந்த வீடியோக்கு லிங்க் கொடுக்குறேன், நல்லா செக் பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க வீடு தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அவங்களோட பேத்திக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேத்திக்கு வந்து மொட்டை போட போகிறாங்கன்னு வர சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே போய் ஒரு வீடியோ எடுத்து வந்துடலாமேன்னு நானும் கேமரா தூக்கிட்டு கிளம்பி போயிட்டேன். மெயின் ரோட்டு வழியாக வராமல் குறுக்கு வழியா வந்து எப்படியே வீட்டை வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இதுதான் அவங்களுடைய வீடு. உள்ளே போய் பார்க்கலாம். சில பேர் வீடியோ எடுக்க ஒத்துப்பாங்க, சில பேர் எடுக்க ஒத்துக்க மாட்டாங்க. அங்கே சூழ்நிலை எப்படியோ அத்தக்க நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா, உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அவங்களுடைய வீடு. வீட்டுக்கு நுழைஞ்சவொடனே பார்த்தீங்களாக்கா ஒரு வடை கொடுத்தாங்க, வடை டீலாம் கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். இன்னும் மொட்டை போடுறதுக்கு வந்து அந்த மொட்டை போடுறவங்க ஆள் இன்னும் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதோட வடையை சாப்பிட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் ஊர் வழக்கம் பார்த்தீங்கன்னாக்கும், குழந்தைகளுக்கு மொட்டை போடும்போது வந்து ஒரு தட்டில் வந்து அரிசி வச்சு அந்த காசு போடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது ஒரு அந்த காலத்துலேருந்து இதை அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அதையும் நாங்களும் பின்பற்றிட்டே வரோம். நல்லதாக கெட்டாலும் எங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா. அந்த பாருங்களேன், காசாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி காசு அப்படி போட்டு போட்டு போவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அந்த மொட்டை போடுறாங்கல்ல, அவங்க வந்து எடுத்துகிட்டு போய்க்கிடுவாங்க அந்த காசை வந்து.
எடுத்துட்டேனே.
இதுதான் அவங்களுடைய வீடு, கிச்சன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மொட்டை போடுறவங்க வந்துட்டாங்க. அந்த மொட்டை போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலையில் வந்து மஞ்சள் தண்ணியாக மஞ்சளான்னு சரியாக நான் கூட கவனிக்கவே இல்லைங்க. அதை தலையில் தொட்டு வைக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாமே தொட்டு வச்சாங்க. தொட்டு வச்ச பிறகு வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி தொட்டு தான் மொட்டை எடுப்பாங்க. ஓகேங்களா. அந்த குட்டி பொண்ணுக்கு அப்படியே செயின் வயிறை போட்டுட்டு அது மொட்டை எடுக்கணுமா அப்படின்னு அந்த ஒரு சாத்திரம் இருக்கும், எனக்கு தெரில, அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கூட்டத்தில் வந்து. இப்போ வந்து எல்லாரும் வந்து தொட்டு தொட்டு வைக்கிறாங்க. எல்லாரும் வருஷம் தொட்டு வச்சாங்க. தொட்டு வச்சுட்டு மொட்டை போட்டாங்க. ஆனால் அந்த பாப்பா பார்த்தீங்கன்னாக்கும் அதுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு நிறையா முடி இருந்தது. ஆனால் மொட்டை போடும்போது வந்து அழுகவே இல்லை. அது பாட்டும் அம்முன்னு பொம்மை குட்டி மாதிரி அழகாக உட்காந்துட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படி உட்காந்துருந்தது. எல்லாருமே தொட்டு வச்சுட்டு இருந்தாங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கும் மொட்டை போட்டாங்களாக்கும் அந்த முடியை வந்து நான் எங்கேயுமே நான் கேள்விப்படல. இந்த அக்கா வந்து இப்போ தான் சொன்னாங்க, அஜர்த்து சொன்னதாக சொன்னாங்க. அந்த மொட்டை போட்ட முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிக்கு வந்து எடுத்து வச்சுட்டு அந்த முடி எத்தனை கிராம் இருக்குமோ அத்தனை கிராம் வெள்ளி கொடுக்கணுமா அப்படின்னு எங்கள் ஊர் அஜர்த்து சொன்னாங்களாம். நான் எத்தனை மொட்டையெல்லாம் போட்டிருக்கேன் பார்த்துருக்கேங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் தெரியாது. இன்றைக்கி அவங்க வீட்டில் தான் நான் கேள்விப்பட்டேன். அப்படி ஒன்று இருக்குன்னு இன்னும் அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா. அதே மாதிரி பாப்பாவோட முடியெல்லாம் எடுத்து சேமித்து தனியாக வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு நாளைக்கு எடை போட்டுட்டு அவங்க வந்து வெள்ளி வாங்கி அஜர்த்தில் கொடுத்துருவாங்களாம். அதை வெள்ளியாவது இல்லை அதுக்கு தக்கன காசாவது வாங்கி கொடுத்துருவாங்களாம்.
இப்போ நீங்களே பாருங்கள், மொட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? அந்த குட்டி பாப்பா எப்படி உட்காந்துருக்கும் பாருங்க. ஒரு ஒரு பசங்க வந்து அழுவாங்க மொட்டை போடும்போது. ஆனால் இது அழுகவே இல்லை, அப்படியே அமைதியாக உட்காந்துருந்துச்சு. அதுக்கா மொட்டை போடணும்னு அதுக்கே தெரியாத மாதிரி அப்படி உட்காந்துருந்துச்சு. அதுக்கு தெரியல. ஆனால் அதுக்கு நல்லா அதிகமாக முடி இருந்தனால முடி எடுத்தனால கொஞ்சம் சுகமாக இருந்துச்சு என்னமோ தெரியல, அப்படியே அமைதியாக உட்காந்துட்டே இருந்துச்சு.
ரவி பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு.
பாய் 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 சார். பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. வச்சிருக்காங்களா? குளிக்க வைக்காம வச்சுட்டாங்களா? அங்க வச்சிருக்காங்களா? குளிக்க வைக்காம அனுப்பிட்டாங்க.
எப்படியோ பார்த்தீங்களா, ஃபைனலாக வந்து மொட்டை லாஸ்ட் வரை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பின்னாடி கொஞ்சம் முடி இருந்துச்சா அந்த பாப்பாவை திருப்பி அதையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறையா கமெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்கவுங்க இஷ்டம், நம்ம சொல்ல முடியாதுங்க. எது தப்பு எது கரெக்ட் நமக்கு தெரியாது. அப்போ என்ன நடந்துச்சோ வழிமுறையாக அதை இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம செய்யட்டாக்கும் நம்ம சொந்த பந்தங்கள்லாம் யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா இப்படி சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்காது இல்லையா? எல்லாம் சேர்ந்து நான் ஜாலியாக பேசி நல்லா சிரிச்சுட்டு நல்லா இருந்தோம். இது மூலியமாக நாங்கள் எல்லோரும் சந்திக்கிறோம் பார்த்தீங்களா? அது அந்த ஹாப்பினஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை அனுபவிச்சா தெரியும். பொதுவாகவே வந்து ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சாக்கும் ஒரு சொந்தங்களாம் நிறைய சேர்ந்துருப்பாங்கல்ல, சேர்ந்து டீ குடிச்சிட்டு அரட்டை அடிச்சுட்டு பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த வாய்ப்பு வந்து கிடைக்குங்க.
இது வேற மட்டும் நடக்குதா?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துணை மொட்டை ஒன்று போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க தங்கச்சி பொண்ணுக்கு ஒரு மொட்டை போட, அது பெரிய பொண்ணு தான், ஆனால் கத்திட்டே இருந்தா. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மொட்டை போடுற வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு மொட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்தவங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் ஒரு 10 பேர் வந்து பேசி சிரிச்சுட்டு நக்கல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். பொதுவாகவே 4 பேர் சேர்ந்தா நல்லாயிருக்கும் இல்லையா, நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் இல்லையா? அது மாதிரி தான் மறுபடியும் டீ கொடுத்தாங்களா, குடிச்சிட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தோம். நாங்கள் அழகே மட்டை மட்டை ஓய் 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 ஓய்.
நீ சொல்லு.
இப்போ எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு எல்லாம் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து இதெல்லாம் குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ஆராத்தி எடுக்க ஆரம்பித்தாங்க.
அது தூங்குது பாவம்.
ஆராத்தி எடுக்க ஆரம்பித்தாங்க. இதோட Vlog முடிச்சிருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.